நண்பர்களே வணக்கம், நான் ராஜா. கங்குவாவை போட்டு ஏன் இந்த அடி அடிக்கிறாங்க, அதுக்கு பின்னாடி என்ன காரணம் இருக்கு? சிவகார்த்திகேயனை வச்சு சூர்யாவை பழி வாங்கணும் அப்படின்னு சினிமாவின் ரொம்ப முக்கியமான ஒரு நபர் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதனுடைய பின்னணி சீக்கிரம் என்ன அப்படிங்கிற அந்த விஷயத்தை இந்த வீடியோல பார்க்க போறோம். இது மட்டும் இல்லாம சூர்யா பாம்பேல போய் செட்டில் ஆனதுக்கு பின்னாடி ஒரு பெரிய ரீசன் இருக்குது. அவர் வந்து ஹிந்தி மார்க்கெட்டையும் ஆல் இண்டியா மார்க்கெட்டையும் பிடிக்கிறதுக்காக தான் போய் அவர் பாம்பேல செட் ஆனாரு. இப்படி ஒரு படம் பண்ணதுக்கு பின்னாடியும் ஒரு காரணமா இதைத்தான் சொன்னாங்க. அது மட்டும் இல்லாம ஒரு சிலருடைய கோபத்தை தணிக்கிறதுக்காகவும் இந்த kanguva மாதிரியான பெரிய பட்ஜெட் படத்தை பண்ணாரு அப்படிங்கிற அந்த விஷயத்தையும் சொல்லியிருக்கிறாங்க. சோசியல் மீடியால சூர்யாவை வச்சு செஞ்சுட்டு இருக்கும்போதே ஜோதிகா திடீர்னு இடையில வந்து கோவப்பட்டு ஒரு ட்வீட் போட்டாங்க. நெகட்டிவ் ரிவ்யூவர்களுக்கு பதிலடி கொடுக்கிற விதமா அதுக்கு பின்னாடி மிகப்பெரிய ஒரு சைக்காலஜி இருந்துச்சு. அதை சாதாரணமா அவங்க செய்யல, திட்டமிட்டு தான் செஞ்சாங்க. அது என்ன அப்படிங்கிறதையும் பல வருடங்களுக்கு முன்னாடி சூர்யா தன்னுடைய முதல் படமான நேருக்கு நேர் படத்துல நடிச்சிட்டு இருக்கும்போது திரையரங்குல ஆடியன்ஸோட படத்தை பார்த்துட்டு என்ன ரிசல்ட் வருமோன்னு பரிதவிப்போட வெளில வந்து நின்று இருந்தாராம். அப்போ வேகமா ஒரு ஆடியன்ஸ் சூர்யாவை பார்த்துட்டு வெளில வந்துட்டு சூர்யாவுக்கு கையை கொடுத்துட்டு செம்மையா சொதப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லி அவரை மொக்க பண்ணாராம். சூர்யா ஒவ்வொரு படம் பண்ணும்போதும் இந்த நெகட்டிவான இந்த வார்த்தையை அவர் கேட்டுக்கிட்டே காதுல ஒலிக்க செஞ்சுக்கிட்டே என் மைண்ட்ல இது ஓடிக்கிட்டே இருக்கும். நேருக்கு நேர் படம் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் கேட்ட ஃபீட்பேக்கே அதுதான் அப்படின்னு சூர்யா சொல்லியிருக்கிறாரு. சூர்யாவுடைய கேரியருடைய ஸ்டார்டிங்லேயே இப்படிப்பட்ட ஒரு நெகட்டிவான ஃபீட்பேக்கை கேட்டு தான் தன்னுடைய கேரியரை ஸ்டார்ட் பண்ணி இன்னைக்கு தமிழ் சினிமாவில் ரொம்ப முக்கியமான நிறைய பிஸ்னஸ் இருக்கிற ஹீரோவில் அந்த வரிசையில மூணாவது நாலாவது அந்த வரிசையில இருக்கிற ஒரு பெரிய ஹீரோவா இருக்கிறார். சூர்யாவுடைய டெடிகேஷன், அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் இது எல்லாமே நமக்கு தெரியும். நிறைய படங்கள்ல நம்ம அவருடைய அர்ப்பணிப்பை பார்த்துருக்கிறோம். பாலா, அமீர் போன்றவர்கள் எல்லாம் சூர்யாவை வேறு ஒரு நடிகரா மாத்தி விட்டாங்க. கங்குவாவை பொறுத்த வரைக்கும் நெகட்டிவ் விமர்சனங்கள் தான் இந்த படத்தை மிகப்பெரிய அளவுல ஃபிளாப்புக்கு கொண்டு போயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஜோதிகா அவர்கள் வந்து ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறாங்க. ஒரு நல்ல படத்தை எப்பேற்பட்ட ரிவ்யூவரா இருந்தாலும் காலி பண்ண முடியாது. உண்மையிலேயே kanguva படத்துல நிறைய மோசமான விஷயங்கள் எல்லாம் இருக்கதான் செய்யுது. படம் சுத்தமா மக்களுக்கு கனெக்டே ஆகல. ஃபர்ஸ்ட் ஒரு 20 மினிட்ஸ் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி வந்துட்டு இருந்த பழைய ஃபார்முலா கமர்ஷியலா இருந்துச்சு. தெலுங்கு படங்களை கூட அந்த மாதிரி இப்ப பண்றது இல்லை. அதெல்லாம் சுத்தமா ஒர்க் அவுட்டே ஆகல. அது மட்டும் இல்லாம இடைப்பட்ட வருஷங்கள்ல சூர்யா குடும்பத்து மீது ஏகப்பட்ட வெறுப்பு மக்களுக்கு சின்ன சின்னதா உருவானுச்சு. அந்த சின்ன சின்ன சம்பவங்கள் என்ன அப்படின்னா, இயக்குனர் அமீர் விஷயத்துல சிவகுமாரா இருக்கட்டும், சூர்யா, கார்த்தி இவங்கெல்லாம் நடந்துகிட்ட அந்த விஷயம், ஜோதிகா அவர்கள் ஒரு நியாயமான கருத்து தெரிவிச்சிருந்தாலும் கோயிலை பத்தி சொன்ன அந்த விஷயம் பொதுமக்கள்கிட்ட ஒரு தவறான கண்ணோட்டத்துல பார்க்கப்பட்டுச்சு. இது இந்த குடும்பத்து மேல ஒரு கோபமா இருந்துச்சு. திருப்பதி லட்டு விஷயத்துல தப்பே பண்ணாம படம் ரிலீஸ் ஆகணும், அது ஆந்திராவோட பெரிய கலெக்ஷனை கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக சூர்யா, கார்த்தி ரெண்டு பேரும் மன்னிப்பு கேட்டதும் தமிழ்நாட்டுல இருக்கிற மக்களை ரொம்பவே கோவப்படுத்தினது. அது மட்டும் இல்லாம ஜெய்பீம் விஷயத்துல தேவையில்லாம பாமக அவங்க வம்புக்கு இழுத்தது, அது மட்டும் இல்லாம சாரி அப்படின்னு சொல்லி சாதாரணமா முடிக்க வேண்டிய அந்த விஷயத்த சரி பண்ணாம சூர்யா மௌனமா இருந்ததும், அதை தூக்கி பாலை தூக்கி டேரக்டர் போட்டதும், பிஜேபி கவர்மெண்ட்டையும் ஏடிஎம்கேவையும் ரொம்ப விமர்சனம் பண்ணவங்க இந்த ஆட்சியில எந்த குறையுமே இல்லைங்கிற மாதிரி ரொம்ப அமைதியா இருந்த அந்த ஒதுங்கிக்கிட்டதையும், எல்லாத்தையும் விட தமிழ்நாட்டை விட்டு பாம்பேல போய் செட்டில் ஆனதும், அதுக்கு அவருக்கு சொன்ன காரணமும் தமிழ்நாட்டு மக்களை சின்ன சின்னதா நிறைய குரூப் மக்களை டென்ஷனா வச்சிருந்தது அப்படிங்கிறதும் உண்மையிலும் உண்மை. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லாருமே மிகப்பெரிய புத்திசாலிகள். அவங்க நல்ல படத்தை கொண்டாடுறதுக்கு என்னைக்குமே தயங்க மாட்டாங்க. அதே நேரத்துல அவங்களுக்கு ஒரு படம் பிடிக்கல, கனெக்ட் ஆகலை அப்படின்னா அதுல நெகட்டிவ் ரிவ்யூஸ் வரத்தான் செய்யும். அந்த நெகட்டிவ் ரிவ்யூஸ் மக்களுடைய கருத்துக்கு ஒத்து போனுச்சுன்னா மட்டும் அதை அவங்க வந்து ஃபிளாப் ஆக்கிடுவாங்க. இது சூர்யா அவங்களுக்கு மட்டும் இல்லை, கமலோட விக்ரம் படத்தை தூக்கி வச்சு கொண்டாடினவங்க தான் 500 கோடிக்கு மேல வசூல் அள்ளி கொடுத்த அதே மக்கள் தான் சூப்பர் ஹிட் காம்போன சங்கர் கமல் சேர்ந்து பண்ண இந்தியனுடைய சீக்குவல் இந்தியன் 2வை கழுவு கழுவுன்னு கழுவி ஊத்துனாங்க. இதை யாராலும் மறக்க முடியாது. அதே மாதிரி விஜயோட பீஸ்ட், ரஜினியோட அண்ணாத்த, இந்த மாதிரியான படங்களை சோசியல் மீடியாக்கள் கழுவி ஊத்தத்தான் செஞ்சாங்க. இந்த kanguvaவை ரொம்ப கழுவி ஊத்துனதுக்கு காரணம் அவங்க பண்ண ரொம்ப மோசமான ஒரு ப்ரீ ப்ரொமோஷன்ஸ் தான். அதுவும் தயாரிப்பாளர் ஞானவேல் ராஜா பேசின பேச்சு, அவர் முன்னாடியோட அவருடைய இன்டர்வியூஸ், வேர்ல்டுல இருக்கிற எல்லா டிஸ்ட்ரிபியூட்டரையும் கூட்டிட்டு வந்து ட்ரீட் வைக்க போறோம், இந்த பாசை அப்படியே வச்சுக்கோங்க, வாயை பொளந்து பாக்குற மாதிரியான படமா இது இருக்கும் அப்படின்னு அவங்க கொடுத்த ஓவர் பில்டப்பே இந்த ஒரு மோசமான தோல்விக்கு ஒரு காரணமா அமைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லணும். எதுவுமே பேசாம ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷனை உருவாக்காம இருந்திருந்தா ஒரு சாதாரணமா ஆவரேஜான ஒரு படத்தை இந்த மக்கள் ஒரு ஆவரேஜான படத்துக்கு உண்டான மரியாதையை இந்த படத்துக்கு மக்கள் கொடுத்திருப்பாங்க. அப்படி இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி ஓவர் ஹைப்பு பண்ணதுனால ஆவரேஜான இந்த படத்தை அவங்க ரொம்ப ஓவரா எதிர்பார்த்து ரொம்ப கேவலமா திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இது ஒரு சைக்காலஜி தான். ஒருவேளை சினிமாவில் இன்னொரு பக்கம் படம் கொஞ்சம் மோசமா வந்திருக்கு, ஆவரேஜா வந்திருக்கு அப்படின்னா ஃபர்ஸ்ட் 1 வீக் ஹீரோக்கள் படத்தை தியேட்டர்ல புல் பண்றதுக்காக திட்டமிட்டு இந்த மாதிரி ஓவர் ஹைப்போட பேசுறது உண்டு. அந்த மாதிரி பேசி இவங்க மாட்டிக்கிட்டாங்களா அப்படிங்கிற அந்த விஷயமும் நமக்கு புரியாத ஒண்ணுதான். அண்ணாத்தால ரஜினி காளி இந்த படம் வந்து அவ்வளவு கேவலமா இருக்கு அப்படின்னு சொன்ன அதே சோசியல் மீடியாவும் பொதுமக்களும் ஜெயிலர் படத்தை தூக்கி வச்சு கொண்டாடினாங்க. 600 கோடி ரூபாய்க்கு மேல வசூல் பண்ணதை நம்ம பார்த்தோம். அதே போல பிரின்ஸ் படத்துல சிவகார்த்திகேயன் ரொம்ப மோசமா நடிச்சிருக்கிறாரு, கேவலமான படம் அப்படின்னு சொல்லி கழுவி கழுவி ஊத்துனாங்க. அதனால சிவகார்த்திகேயன் ரொம்ப டிப்ரெஷன் ஆனதும், அஜித் சிவகார்த்திகேயனை பார்த்து நீங்க இதெல்லாம் ரொம்ப சாதாரணமா எடுத்துக்கணும்னு சொல்லி என்கரேஜ் பண்ண அந்த சம்பவங்களும் நடக்கதான் செஞ்சுது. சமீபத்தில் வெளியான லப்பர் பந்து, சிவகார்த்திகேயனுடைய அமரன் படம், இதெல்லாம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆனதுக்கு காரணம் அந்த படம் எல்லாம் மக்களோட ஏதோ ஒரு விஷயத்துல ஏதோ ஒரு இடத்துல ஈஸியா கனெக்ட் ஆயிருச்சு. முகுந்த வரதராஜன் அப்படிங்கிற கேரக்டர் ரொம்பவே கனெக்ட் ஆனதுனால இந்த படம் வந்து சூப்பர் டூப்பர் ஹிட் ஆனது. அதுல நடிச்ச சிவகார்த்திகேயன் அவர்களை கொண்டாடி தீர்த்தாங்க.
இப்போ கொஞ்சம் கொஞ்சமா மறுபடியும் அமரனுடைய ஷோவை எண்ணிக்கை அதிகரிச்சிருக்கிறாங்க. சில இடங்கள்ல லப்பர் பந்து படத்தையும் மறுபடியும் ஷோ போடுறதா சொல்றாங்க. ஏன்னா அந்த படங்கள்லாம் மக்களுடைய அடித்தட்டு மக்களுடைய அவ்வளவு ஈஸியா கனெக்ட் ஆயிருந்துச்சு. ஒருவேளை இந்த அமரன் படத்துல சூர்யாவும் ஜோதிகாவும் நடிச்சிருந்தாங்கன்னு வச்சுங்களேன், ரியல் லைஃப் ஜோடியான இவங்க ரெண்டு பேருக்கும் அந்த படம் மிகப்பெரிய கனெக்ட் ஆயிருக்கும். நல்லா இருக்கிற படத்தை யாருமே நல்லா இல்லை அப்படின்னு சொல்லி வந்து அவங்க திட்டவும் மாட்டாங்க. அப்படி வந்து ஃபிளாப் பண்ணவும் முடியாது. ஒரு மிகச்சிறந்த படம். அந்த படத்தை எந்த ரிவ்யூவர்னாலையும் இவ்வளவு கேவலமா மக்கள்கிட்ட இருந்து பிரிச்சுட்டு போயிட்டு தோல்வியை உண்டாக்கவே முடியாது அப்படிங்கிறதும் நம்ம கண்டிப்பா ஒத்துக்க வேண்டிய உண்மைதான். மலையாளத்தில் எடுக்கப்பட்ட மஞ்சுமல் பாய்ஸ் வேற ஒரு மொழி படமா இருந்தா கூட அது தமிழ்நாட்டு மக்கள் எப்படி கொண்டாடி தீர்த்தோம் அப்படிங்கிறதையும் நம்ம யாருமே மறுக்க முடியாது இல்லையா? ஏன்னா ஒரு சாதாரண படமா இருந்தாலும் அதுல வந்து ஆர்டிஸ்ட் வேல்யூ இல்லாட்டி கூட சூப்பர் டூப்பர் கிட்ட கொடுக்க முடியுங்கிறதுக்கு சமீபத்திய எடுத்துக்காட்டு லப்பர் பந்து. அதே போலதான் சூர்யாவோட சூரரை போற்று படத்தையும் ஜெயிச்சிட்ட மாறா அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்ன அந்த வசனத்தையும் அந்த போஸ்டரையும் இன்னைக்கு வரை டெம்ப்ளேட்டா யூஸ் பண்றதும் டிஸ்பிளேல அந்த போட்டோவை வச்சுக்கிறதையும் கண்டிப்பா எல்லாருமே நம்ம செஞ்சுட்டு தானே இருக்கிறோம். இந்த படம் சரியா இல்லை, அதனால ரிவ்யூ சொல்ற கருத்துக்களை மக்கள் ஏத்துக்கிட்டு திட்டுறாங்க. சரி, நான் முதல்ல சொல்லியிருந்த மாதிரி இந்த படம் யாருக்காக பண்ணப்பட்டது அப்படின்னா, கொரோனா காலகட்டத்துல தேட்டர்லாம் வருமான இழப்பு ஏற்பட்டு மிகப்பெரிய நஷ்டத்துல இருந்தது. மக்கள் மறுபடியும் தேட்டருக்கு வருவாங்களா, மறுபடியும் இந்த தேட்டர்லாம் ரன் ஆகுமா அப்படின்னு தேட்டர் ஓனர்களும் அதுல வேலை செய்த நிறைய நபர்களும் நிறைய கவலையில இருந்தாங்க. அப்படி ரொம்ப கவலையில இருக்கும்போது சூர்யா தன்னுடைய ரெண்டு படமான சூரரை போற்றையும் ஜெய்பீமையும் நேரடியா ஓடிடில கொடுத்துட்டாரு. அப்படி ஓடிடில கொடுக்க வேணாங்க, உங்க மாதிரியான ஸ்டார் படங்கள் தான் மறுபடியும் ஃபேன்ஸ் எல்லாம் வந்து தேட்டருக்கு கொண்டு வரும், எங்களுக்கு கொடுத்துருங்க, தேட்டர்ல போட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது அவர் ரொம்ப அமைதி காத்துட்டாரு. ஓடிடிக்கு ஒரு பெரிய பேமெண்ட் பேசி அதை கொடுத்துட்டாங்க. இந்த காரணம் தேட்டருடைய ஓனர்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு மன காயமாவே இருந்துச்சு. அந்த காலகட்டத்துல தான் விஜயோடைய மாஸ்டர் படமும் ரிலீஸுக்கு தயாரா இருந்தது. ஓடிடிக்கு பெரிய அமௌண்ட்டுக்கு அவங்களும் பேசுனாங்க. ஆனா விஜய் கிட்ட தேட்டர் ஓனர்கள்லாம் போய் இந்த கோரிக்கையை வைக்கும் பொழுது சரி என்ன ஆனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி அப்போ இருந்த சிஎம் எடப்பாடி கிட்ட பர்மிஷன் வாங்கி இந்த மாஸ்டர் படத்தை தேட்டர் ரிலீஸா கொடுத்தாங்க. தேட்டர்ல மிகப்பெரிய ஹிட் அடித்தது. மறுபடி ரசிகர்கள்லாம் தேட்டருக்கு பயப்படாம வந்து பார்த்தாங்க அப்படிங்கிறது அந்த காலகட்டத்தில் நடந்த ஒரு உண்மை. அந்த நேரத்துல சூர்யா இப்படி ஒரு விஷயத்த பண்ணதுனால தேட்டர் ஓனர்களுக்கும் சூர்யாவுக்கும் இடையில ஒரு சின்ன மனக்கசப்பு உருவானுச்சு. அந்த மனக்கசப்பை சரி பண்றதுக்காகத்தான் இப்படி ஒரு மிகப்பெரிய படத்தை ஒரு பேன் இண்டியா மூவியா ஒரு பாகுபலி ரேஞ்சுக்கு பண்ணி அதனால தேட்டர்களுக்கு மிகப்பெரிய வருமானத்தை உருவாக்கி கொடுத்து தேட்டர் ஓனர்களுக்கு இருக்கிற அந்த மனக்கசப்பை நம்ம எப்படியா நீக்கிடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி தான் ஒரு டீமா இறங்கி kanguva மாதிரி ஒரு பெரிய படத்தை பெரிய ஸ்கேல்ல பண்ணாரு சூர்யா. பொதுவா பெரிய படங்கள் ரிலீஸ் ஆகும்போது ஒரு ஸ்ட்ராட்டஜியை ஹீரோக்கள் ஃபாலோ பண்ணுவாங்க. அதாவது நார்மலா ஒரு படம் ரிலீஸ் ஆகிறதுக்கும் ஒரு ஹீரோவுடைய ரசிகர்கள் ரொம்ப ரொம்ப ஆக்ரோஷமா அந்த படத்தை கொண்டாடி வெற்றி பெற வைக்கிறதுக்கும் அவங்க பண்ற டெக்னிக் என்ன அப்படின்னா, அந்த ஹீரோவுடைய எதிர்த்தரப்புல யாரு போட்டி ஹீரோவா இருக்காங்களோ அவங்கள ரொம்ப இழுப்பாங்க. அந்த ஹீரோவை பத்தியான நெகட்டிவ் விஷயங்களை இந்த ஹீரோவுடைய ரசிகர்களை வச்சு எழுத வைப்பாங்க. அவங்களுக்குள்ள ஒரே ஒரு வார், சண்டை, கேவலமா பேசிக்கிறது, கெட்டவாத திட்டிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களை உங்களே ட்ரிகர் பண்ணி ஸ்டார்ட் பண்ணி விடுவாங்க.
அப்படி அவங்க ட்ரிகர் பண்ணி ஸ்டார்ட் பண்ணும்போது சோசியல் மீடியால பயங்கரமான சண்டை நடக்கும், அது பப்ளிசிட்டியா மாறும். இந்த பேச்சு டோட்டலா தமிழ்நாடு ஃபுல்லா வேர்ல்டு ஃபுல்லா அப்படியே பரவி ரசிகர்கள்லாம் படத்தை பார்க்கறதுக்காக தியேட்டருக்கு வருவாங்க. இது ஒரு பொதுவான ஸ்ட்ராட்டஜியாவே ஃபாலோ பண்றாங்க. வெறும் நெகட்டிவ் ரிவ்யூவா வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா உடனே அந்த ஹீரோக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு செலிபிரிட்டியை வச்சு அந்த படத்துல இருக்கிற நல்ல விஷயங்களை பத்தி பேச வைப்பாங்க. அந்த மாதிரி வெறும் நெகட்டிவ் கமெண்டா வந்துட்டு இருந்த இந்த காலகட்டத்துல தான் ஜோதிகா இடையில வந்து இந்த படத்துல எவ்வளவு நல்ல விஷயங்கள் தெரியுமா, இந்த விஷயத்துல நீங்க பாக்கலையா அப்படின்னு சொன்னாங்க. பாயிண்ட் பாயிண்டா அவங்க சொன்னதுக்கு அப்புறம் இந்த ரசிகர்களும் நிறைய செலிபிரிட்டியும் கூட சேர்ந்து ஆமா ஆமா இந்த படத்துல எவ்வளவு விஷயங்கள் இருக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி சொல்ல நெகட்டிவ் ரிவ்யூஸா போயிட்டு இருந்த சோசியல் மீடியால இப்ப பாசிட்டிவான விஷயங்களும் சேர ஆரம்பிச்சிருக்கு. இந்த மாதிரியான விஷயங்கள் செய்யும் பொழுது அவங்களுக்கு எங்க யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னா, நாளைக்கு வந்து ஒரு ஓடிடியில போய் நிற்கும் பொழுது டோட்டலா இந்த படத்தையான நெகட்டிவ் ரிவ்யூஸே இருக்குதுன்னு வச்சுங்களேன், அவங்க வந்து அடிமாட்டு வேலைக்கு அந்த படத்தை வாங்க நினைப்பாங்க. இப்போ இவங்க பாசிட்டிவ் ரிவ்யூஸையும் நெகட்டிவ் ரிவ்யூஸையும் கலக்கும் பொழுது ஒரு மிக்சடான ரிவ்யூஸ் உண்டாகுது இல்லையா? இப்போ ஓடிடியில போய் கொடுக்கும்பொழுது அவங்களுக்கு வியாபாரத்துல எந்த பாதிப்பும் வராது, அவங்க கேட்கிற பணத்தை அப்படியே ஓடிடி கொடுத்துருவாங்க. இப்படி ஒரு மிக்சடு ரிவ்யூ உருவாக்குவதற்கான முயற்சியில தான் ஜோதிகா ஈடுபட்டாரு. சரி, சிவகார்த்திகேயனை வச்சு என்ன பழி தீர்த்தாங்க அப்படின்னா, ஏற்கனவே சூரரை போற்று ஜெய்பீம் இந்த படங்களை ஓடிடிக்கு கொடுத்ததுனால தியேட்டர்களுக்கு ஒரு சின்ன மன வருத்தம் இருந்ததுன்னு சொன்னால அதுக்கு பழிவாங்கும் விதமா தான் இப்போ அமரர் படம் ரிலீஸ் ஆகி 4-5 வாரத்துக்கு மேல ஆனதுனால அந்த படத்தை மறுபடி ஜாஸ்தி பண்றது நிமித்தம் சிவகார்த்திகேயனை வளர்த்து விடுவது, இன்னொன்னு சூர்யாவுக்கு பாடம் கற்றுக் கொடுக்கிற அந்த ஸ்ட்ராட்டஜியை தேட்டர் ஓனர்கள் எடுத்திருக்கிறாங்க. அடிஷ்னலா அமரன் இப்போ 4 வாரத்தை தாண்டதுனால தேட்டருக்கும் ப்ரொடக்ஷன் ஹவுஸுக்கும் இருக்கிற அந்த அக்ரிமெண்ட்ல இப்ப அதிக ஷேர் வந்து தேட்டருக்கு போகும். kanguva இப்ப முதல் வாரம் அப்படிங்கிறதுனால இப்போ அதிக ஷேர் தேட்டர் ஓனருக்கு போகாது, நேரடியாக ப்ரொடியூசருக்கு தான் போகும். அதனால மறுபடி அமரன் படத்தை போட்டு புல் பண்ணி அந்த பணத்துல அதிக லாபம் அடைகிறவங்க தேட்டர் ஓனர்களா மாறுறாங்க. பழைய பகையை வச்சுக்கிட்டு தேட்டர் ஓனர்கள் சூர்யா மேல ஒரு சின்ன ரிவெஞ்சும் சிவகார்த்திகேயனை வச்சு எடுத்துட்டு வர்றாங்க. அதுக்கான ரீசனும் இதுதான். இந்த மாதிரியான பெரிய படங்கள் எடுக்கும்போது அது பெரிய படங்களோ அல்ல சின்ன படங்களோ, தமிழ் சினிமாவில் இருக்கிற பெரிய குறை என்னன்னா இங்க ரைட்டர்களை மதிக்கிறதே கிடையாது. எந்த ஒரு படத்தையும் ஒரு ரைட்டருடைய அப்ரோச் இருக்கும் பொழுது அது மக்களோட ஈஸியா கனெக்ட் ஆகும். அந்த படம் வந்து ஒரு வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும். கே பாக்யராஜ் மிகப்பெரிய ரைட்டர். அதுக்கு முன்னாடி இருந்த பஞ்சு அருணாச்சலம், செல்வராஜ், சுஜாதா போன்ற நிறைய ஜாம்பவான்கள்லாம் இருந்தப்ப நிறைய சூப்பர் ஹிட் படங்கள் எல்லாம் தமிழுக்கு வந்துட்டே இருந்தது. இப்போ தொடர்ச்சியா ஜெயிச்சிட்டு இருக்கிற ராஜமௌலி கூட அவங்க அப்பா மிகப்பெரிய ரைட்டர் அப்படிங்கிறதுனால அவருடைய ஸ்கிரிப்ட்ல அவ்வளோ நேர்த்தி இருக்குது. இந்த மாதிரியான படங்கள் பண்ணும்போது தமிழ் இருக்கிற இயக்குநர்கள் ரைட்டர்கிட்ட அவங்க திறமையை பயன்படுத்துவதும் அவங்களுக்கான சரியான கிரெடிட்டையோ இல்லை பணத்தையோ கொடுப்பதும் இல்லை. ஒரு 500 கோடி ரூபாய்க்கு படம் பண்ற இந்த இயக்குநர்கள் ஒரு சாதாரணமா ஒரு 50 லட்சமோ 1 கோடியோ ஒரு கதைக்காக ஒரு ரைட்டர்கிட்ட போய் ஒரு சிட்டிங் உட்காந்து அவங்களுடைய ஒரு வெர்ஷனை எழுதி வாங்குறதை மட்டும் ஏன் செய்ய மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய மில்லியன் டாலர் கேள்வியாகவே இருக்குது. இந்த தமிழ் சினிமாவில் ரைட்டர்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை அவங்க கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறதுனாலேயே நிறைய தோல்விகள் பெரிய பெரிய படங்களுக்கு வந்துட்டு இருந்தது. அதுக்கு சமீபத்திய உதாரணம் கோட்டும் கூட. சூர்யா ஒன்றும் தோல்வியை பார்க்காதவரெல்லாம் கிடையாது. இதுக்கு முன்னாடி மோசமான பல தோல்வியை பார்த்தவர் தான். மறுபடி சூர்யா தான் நல்ல நடிகர் அப்படின்னு நிரூபிக்க வேண்டிய அவசியத்திலும் இல்லாதவர். அவர் உண்மையிலேயே ஒரு பெரிய பேன் இண்டியா ஸ்டார் தான். ஒரு நல்ல படம் பண்ணும்போது மறுபடியும் சூர்யாவை மக்கள் கொண்டாடி தீர்ப்பாங்க, தூக்கி தலையில் வைத்து ஆடத்தான் போறாங்க. இந்த தோல்வி சூர்யாவின் முடிவு அல்ல. நன்றி, வணக்கம்.